பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலில் பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை பக்தர்கள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, பக்தர்களுக்கு அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன, கள நிலவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆ பத்மநாபன், சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில் என்பது தமிழகம் மட்டுமல்லாது இந்திய அளவில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாகும். இந்த கோயிலில் தற்போதும் சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டு வருவதாக கூறப்படுவதால் இது சித்தர்களின் சொர்க்க பூமி என அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த கோயிலுக்கு சென்றால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதால் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோயிலுக்கு வருகின்ற வண்ணம் உள்ளன. மேலும் இந்த கோயில் என்பது அடிவாரத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பத்து பக்தர்கள் வரை உயிரிழந்தனர். இதனையடுத்து மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் மட்டுமே எட்டு நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாக தொடர் மழையின் காரணமாகவும் சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் ஓடைகளில் நீர் வந்து கொண்டிருந்ததன் காரணமாகவும் பக்தர்களுக்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தை மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு இன்று முதல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை மொத்தம் நான்கு நாட்களுக்கு சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று பிரதோஷம் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து அதிகாலை முதலே சதுரகிரி கோயில் அடிவார பகுதியில் பக்தர்கள் குவிந்தனர். பின்னர் அவர்கள் ஆறு மணிக்கே சதுரகிரி கோயில் மலையேற அனுமதிக்கப்பட்டனர். தற்போது தொடர்ந்து பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டுள்ளது. காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி எனவும், இரவில் மலைப்பகுதியில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது எனவும், மேலும் சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் உள்ள ஓடைகளில் நீர் வந்து கொண்டிருப்பதால் நீர் ஓடைகளில் குளிப்பதற்கு தடை என்பதும் வனத்துறை சார்பில் விதிக்கப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி ஜெயிலானி.